Great students, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி TNPSC Group four எழுத போகிறீங்க இல்லையா, ஜூலை பன்னெண்டு, அதோட ரகசியம் சொல்ல போகிறோம். அது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்க போகுது. இந்த ஃபுல் வீடியோவை நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எவ்வளவு தானா ஈஸியாக நம்ம Exam எழுதி ஈஸியாக ஸ்கோர் பண்ணி, அதுவும் ஹை ஸ்கோர் பண்ணி நம்ம வந்து ஜாப் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை தான் இன்றைக்கி சொல்ல போகிறோம். சரிங்களா? இது வந்து ஸ்கிப் பண்ணாமல் கண்டினியூஸாக பாருங்கள். யாரெல்லாம் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நம்முடைய கிரேட் அகாடமி சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம படிச்சுட்ருக்கோம் இல்லையா, இது வரைக்கும் படித்து முடிச்சிட்டோம். இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸில் வந்து சாட்டர்டே Exam வந்துடுது. நம்ம என்ன பண்ணணும், இப்போது ஒரே பதற்றத்தோடு இருக்கோம். எப்படியாவது நம்மளுக்கு ஜாப் கிடச்சிடணும். இந்த குரூப் ஃபோர் Examல டூ இயர்ஸாக த்ரீ இயர்ஸாக ட்ரை பண்ணிகிட்ருக்கோமே, இந்த இயர் கண்டிப்பாக வந்து நம்ம ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை நம்ம சொல்ல போகிறோம். சரிங்களா? ஸோ நம்ம என்ன செஞ்சிட்ருக்கோம், படிச்சுட்டே இருக்கோம் இல்லைங்களா? ஸோ படிச்சுட்டு இருந்தாலும் நமக்கும் மனசில் ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருக்குது. ஞாபகம் இருக்குமா, படித்த கொஷின் கேட்டுருவாங்களா, இல்லை எத்தனை கொஷின் தான் படித்தது வரப்போகுது, இல்லை வேறு இப்போ ரீசெண்டாக கொஷின்ஸு குரூப் ஒன் Examல வித்தியாச வித்தியாசமாக கொஷின்லாம் கேட்டிருக்காங்களே, எப்படி இந்த கொஷின்ஸ்லாம் ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு பதட்டத்தோடு இருப்பீங்க. ஸோ இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், எல்லாமே கிளியர் ஆயிரும். ஓகேங்களா? சரி, இப்போது இந்த Exam உடைய பேட்டர்ன் ஜென்ரலி இது யாருக்குமே தெரியாது. ஜென்ரலாக ஒரு போட்டி தேர்வு காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் அப்படின்னாலே இப்படி ஒரு பேட்டர்ன் இருக்கணும். நம்புவீங்களா? இப்படி ஒரு பேட்டர்னில் தான் இருக்குது. நம்மளுக்கு யாருக்கும் அது தெரியாது, உள்ளே போய் யாரும் செக் பண்ண முடியாது. எழுதப்படாத ஒரு ரகசியம் இது. என்ன எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்டேஜ், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ். என்னது இது? Sixty percentage, twenty percentage, twenty பாருங்கள், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா? சிக்ஸ்டி பர்சன்டேஜ் அது வந்து ஒரு ஈஸி லெவலில் இருக்குங்க. அறுபது சதவீதம் கேள்விகள் ஈஸி லெவல் தான். இது மாதிரி தான் பேட்டர்னே வந்து செஞ்சுருப்பாங்க. செகண்டு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது பார்த்தீங்களா, மாடரேட் லெவலில் இருக்கும். தேர்டில் இருக்கக்கூடிய டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து டிஃபிகல்ட்டி லெவலில் இருக்கும். அவ்வளோதாங்க. இதை வந்து உங்களுக்கு தெரியுமா? இது முழுவதுமாக படிச்சுட்டு Exam போகிறவங்களுக்கு இந்த லெவல் இருக்குது பார்த்தீங்களா, சேஞ்ச் ஆகிட்டே இருக்குங்க. இந்த லெவல் வந்து சேஞ்ச். இப்போ ஒன்றுமே படிச்சுட்டு போகல, அவங்களுக்கு எப்படி இருக்கும், நல்லா படிச்சுட்டு போயிருந்தால் அவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயில்ஸ் தான் நீங்கள் சொல்ல போகிறோம். ஓகேங்களா? பாருங்களேன், சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டோட்டல் கொஸ்டின்ஸ் எவ்வளோங்க? டூ ஹண்ட்ரட் கொஸ்டின்ஸை நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ண போகிறீங்க. ஓகேங்களா? சிக்ஸ்டி பர்சன்டேஜ்னால் நூற்றி இருபது கேள்வி இல்லையா, சரியாக இருக்கும். பிறகு ஒரு நாற்பது கேள்வி, அதுக்கப்புறம் ஒரு நாற்பது கேள்வி, மொத்தம் இரநூறு கேள்வி வந்துச்சுங்களா? ஸோ இந்த கொஷின்ஸ் தான் இந்த லெவல், இந்த ஸ்டாண்டர்டில் இருக்கும். ஓகேங்களா?
நினச்சி பாருங்களேன், படிச்சுட்டே போயிருக்க மாட்டாங்க. எத்தனை கொஷினுங்க அட்டன் பண்ணீங்க அப்படின்னு ஒரு கேள்வி கேளுங்களேன் அவங்கள்ட்ட. ஸோ நூறு கொஷின் அட்டன் பண்ணேன், ஈஸியாக தான் இருந்தது. நூற்றி பன்னெண்டு கொஷின் அட்டன் பண்ணேன், நூற்றி இருபது கொஷின் அட்டன் பண்ணேன், நூற்றி முப்பது கொஷின் அட்டன் பண்ணேன். இதில் வேற சில பேர் பெருமையாக பேசுவான், நான் படிக்காமலேயே நூற்றி இருபது கொஷின் அட்டன் பண்ணிட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதாங்க இந்த சிக்ஸ்டி பர்சன்டேஜ் வந்து ஈஸி லெவல் ஆஃப் கொஷின்ஸ் உள்ளே இருக்கும். சரிங்களா? ஸோ இன்னும் கொஞ்சம் நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணிங்கன்னா அடுத்து ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இது ரெண்டுமே நீங்கள் கிராஸ் பண்ணி பாருங்களேன். நூற்றி அறுபது கேள்வியை இன்கேஸ் நீங்கள் வந்து எக்ஸாமில் அட்டன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் வந்து குவாலிஃபை ஆகிறதுக்கு என்ட்ரி ஆவீங்க. So one sixty into one point five போட்டு பாருங்கள், எவ்வளோ வரும், எவ்வளோ பாருங்கள். So one sixty plus eighty இல்லையா, சேர்த்தோம்னா டூ ஃபார்ட்டி ஸ்கோர் கிடச்சிருதுங்க. டூ ஃபார்ட்டி ஸ்கோர் கிடச்சிருக்கு. நம்ம கேள்விப்பட்டிருப்போம் இல்லையா? So two sixty and above நீங்கள் ஸ்கோர் பண்ணாதான் கவுன்சிலிங்கில் நம்ம போக முடியும் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ இப்போ பாருங்கள், ஈஸி லெவல்லையும் moderate level of questions attend பண்ணாலே நம்ம டூ ஃபார்ட்டி கிராஸ் பண்ணுறோம். அப்போ இன்னும் கொஞ்சம் நம்ம ட்ரை பண்ணோம் அப்படின்னா டிஃபிகல்ட்லேருந்து ஒரு five or ten questions cross பண்ணோம்னு வச்சுங்களேன், அந்த டூ சிக்ஸ்டியை பண்ணிட்டோம்னா கண்டிப்பாக நம்மளுக்கு கவுன்சிலிங் கிடச்சிடும். அவ்வளோதாங்க, சிம்பிள் ரகசியம் இது. ஸோ இதுக்காக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ நம்ம கேள்விப்பட்டிருப்போம், அடுத்த லெவலில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பர்சன்டேஜ் எயிட்டி பர்சன்டேஜ் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். அதுக்கப்புறம் எயிட்டி பர்சன்டேஜ் டுவெண்ட்டி பர்சன்டேஜ், இது என்ன சதவீதம் அப்படின்னு பார்க்கணும். பாருங்கள், எஃபர்ட்டுங்க, எஃபர்ட் நீங்கள் இருபது சதவீதம் படிக்கிறதுக்கான எஃபர்ட் பண்ணிங்கன்னா எண்பது சதவீதம் அச்சீவ் ஆகலாங்க. புரியுதுங்களா? அச்சீவ் ஆயிடலாம். ஆனால் மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் நீங்கள் அச்சீவ் ஆகணும் அப்படின்னா எண்பது சதவீதம் நீங்கள் எஃபர்ட் கொடுக்கணும். இதை யாரும் செய்ய மாட்றாங்களே, இதை யாரும் செய்ய மாட்றாங்க. இந்த எஃபர்ட்டு இருபது சதவீதம் எஃபர்ட் கொடுத்துட்டு படிச்சுட்டு இருபது சதவீதம் நம்ம படிச்சுட்டு நம்ம பாஸ் ஆயிடணும் பாஸ் ஆயிடணும் நம்ம ஜாப் கிடச்சிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனால் எண்பது சதவீதம் இன்னும் எஃபர்ட் கொடுக்காமலே இருக்காங்க. எதுக்காக அப்படின்னா எனக்கு இருபதுலேயே எண்பது கிடச்சிருச்சுல அப்படின்னு நினைக்கிறாங்க. சரிங்களா? ஆனால் மீதம் இருக்கக்கூடிய இருபது சதவீதம் ஜென்ரலி not only for இந்த காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸுங்க, நம்மளுடைய வாழ்க்கையிலேயே வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபது சதவீதத்தில் எண்பது சதவீதம் அச்சீவ்மெண்ட் பண்ணிடுவோம். மீதி இருக்கக்கூடிய இருபது சதவீதம் அச்சீவ்மெண்ட் பண் அச்சீவ்மெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம எயிட்டி பர்சன்டேஜ் வந்து உழைக்கணுங்க. அப்படி உழைச்சாதான் அந்த இருபது சதவீதத்தை அட்டைன் பண்ண முடியும். இந்த இருபது சதவீதம் என்னங்க அப்படின்னா நிறையா பேர் காம்படிஷனில் இருப்பாங்க அந்த இடத்துல. சரிங்களா? நிறையா பேர், அதாவது இந்த கட் ஆஃப் மேலே போயிட்டு வரத்துக்கு நிறைய பேர் காம்படிஷன் இருப்பாங்க. அப்போ நீங்கள் இருபது சதவீதம் எஃபர்ட்டு பத்தாதுங்க, எயிட்டி பர்சன்டேஜ் எஃபர்ட் கொடுக்கணும். எஃபர்ட்னா நிறையா உட்காந்து படிக்கணும், உழைக்கணும். ஸோ டே அண்ட் நைட் நிறையா நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணிருக்கணும். இது முன்னாடியே செஞ்சுருக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன அப்படின்னா, இன்னொரு டூ டேஸ் எக்ஸாமில் EXAM ஹாலில் எப்படி இதை ஃபேஸ் பண்ணுறது, இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமினேஷனை எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு கொடுக்குறேன், ஒரு ரகசியத்தை கொடுக்குறேன். கவனிக்கலாமா? பாருங்கள், ஒன்றுமே கிடையாது. EXAM ஹால்குள்ளே நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உள்ளே நுழையிறீங்க, அவ்வளோதான். ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கலாக திங்க் பண்ணுங்க. EXAM ஹால்குள்ளே என்ட்ரி ஆகுறீங்க, ஃபஸ்ட்டு லெவல். ஓகேவா? உங்களுடைய பிளேஸில் போய் நீங்கள் உட்காந்துக்கிறீங்க, உங்களுடைய பிளேஸில் போய் செட் பண்ணிக்கிறீங்க, அவ்வளோதான். இதுதான் இந்த உங்களுடைய ஒர்க்கு. வேறு என்ன ஒர்க் இருக்க போது உங்களுக்கு, போய் பிளேஸில் உட்காந்துக்கிறீங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கான அலோகேட் பண்ண பிளேஸில் உட்காந்துக்கிறீங்க. இப்போது அந்த கிளாஸ் ரூம் பற்றி திங்க் பண்ணி பார்த்தீங்களா? நிறைய பேர் திங்க் பண்ண மாட்டாங்க. கிளாஸ் ரூம் அப்படிங்கிறது நியூ என்வாயர்மெண்ட். யாருக்காவது என் பண்ணுவீங்களா? சொன்னால் புரியும், ஆனால் யாருமே இதை வந்து திங்க் பண்ண மாட்டாங்க. நியூ என்வாயர்மெண்ட்டுங்க, ஒரு புதிய சூழ்நிலை அங்கே உருவாக்குது. புதிய புதிய நண்பர்கள் சுற்றி இருப்பாங்க. ஒரு பிளேஸ் நியூ வந்து ஒரு சூப்பர்வைசர்ஸ், EXAM ஹாலில் இருக்கக்கூடிய அந்த சூப்பர்வைசர்ஸ் நம்ம பார்க்குறோம். எப்படி உட்காந்துருக்கோம். உட்காரும்போது ஒரு நம்மளுக்கு ஜாப் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆஸ்பிரண்ட்டோட போய் நீங்கள் EXAM ஹாலில் உட்காரும்போது என்ன வருங்க? என்ன வருங்க? ஸ்வெட்டிங் வருமா இல்லையா? ஸ்வெட்டிங் வருமா இல்லையா? நிறையா ஸ்வெட்டிங் வரும், பதட்டமாக இருக்கும். இந்த ஸ்வெட்டிங் வரும் பொழுது நம்மளுடைய பிரெயின் வேலை செய்யாது. சரிங்களா? இந்த ஸ்வெட்டிங் வரும் பொழுது நம்மளுடைய பிரெயின் வேலை செய்யாதுங்க, டோட்டலாக ஸ்டாப் ஆயிரும். பதட்டத்தோடு இருக்கும்போது எந்த பிரெயினும் வேலை செய்யாது, சைலண்ட்டாக இருக்கணும். இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எந்த ஒரு திங்க் பண்ணக்கூடாது, ரிலாக்ஸாக இருக்கணும் EXAM ஹாலில். ஓகேங்களா? EXAM ஹாலில் ரிலாக்ஸாக இருந்துட்டு எப்படி கொஸ்டினை ஃபேஸ் பண்ணணும் அப்படிங்கிற ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை இப்போ நான் சொல்ல சொல்லி கொடுக்க போகிறேன். இதை நீங்கள் வந்து வீட்டிலே இருக்கும்போதே ட்ரை பண்ணுங்கள். இப்போயே ட்ரை பண்ண ஆரம்பிச்சிருங்க. இந்த வீடியோ பார்த்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும், இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டு எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத ஒரு ப்ரீவியஸ் இயர் ஆன்சர் கீ இல்லாத ஒரு கொஸ்டினை எடுத்துக்கங்க. ஆன்சர் கீ தெரிஞ்ச கொஸ்டினை எடுக்கக்கூடாது. ஆன்சர் கீ தெரியாத ஒரு கொஸ்டினை எடுத்துட்டு ஒரு குரூப் ஃபோர் EXAM உண்மையிலேயே வீட்டில் எழுதுகிற மாதிரி இன்றைக்கி சாயந்தரம் ஒரு கொஸ்டின்னு, தேர்ஸ்டே மார்னிங் ஒரு கொஸ்டின்னு, தேர்ஸ்டே ஈவினிங் ஒரு கொஸ்டின், ஃப்ரைடே மார்னிங் ஒரு கொஸ்டின், ஃப்ரைடே ஈவினிங் ஒரு கொஸ்டின், மொத்தம் அஞ்சு கொஷின்ஸ் நீங்கள் எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே ரிலாக்ஸாக ஒரு குரூப் ஃபோர் EXAM எழுத போகிறேன், இந்த இரநூறு மார்க்குக்கு எவ்வளோ கிடைக்க போகுது, நான் படித்ததை பேஸ் பண்ணி எப்படி எழுத போகிறேன் அப்படிங்கிற ஒரு ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தி நீங்கள் ஒரு சாம்பிள், ஒரு மாடல் டெஸ்ட் நீங்களே செல்ஃபாகவே எழுதி பாருங்கள். அதை செல்ஃபாக அசஸ்மெண்ட் பண்ணி பாருங்கள். ஜென்ரலி இந்த ப்ரெசன்ஸ் ஆஃப் மைண்டை பயன்படுத்தும் போது உங்களுக்கு எப்படி அந்த ஸ்கோர் ரைஸ் ஆக போகுது அப்படிங்கிற ஒரு ரகசியத்தை சொல்ல போகிறேன். ஓகேங்களா? எப்படிங்கிறது பாருங்கள்.
இப்போ நீங்கள் EXAM ஹாலில் நுழைஞ்சிருக்கீங்களா? இப்போது கொஸ்டின் பேப்பர் நீங்கள் பார்த்துட்டீங்க. ஸோ கொஸ்டின் பேப்பர் பார்த்த உடனே நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சில பேர் எனக்கு மேக்ஸில் நான் எக்ஸ்பர்ட், நான் மேக்ஸில் நேராக மேக்ஸெல்லாம் தேடி தேடி கண்டுபிடிச்சி ஆன்சர் கொடுத்துருவேன்னு சொல்வது ராங் ராங் ப்ராக்டிஸ். ஓகேங்களா? ராங் ப்ராக்டிஸ், அது செய்யக்கூடாது. சில பேர் தமிழில் நான் எக்ஸ்பர்ட்டு, நான் தமிழில் வந்து கொஸ்டின்ஸ்லாம் வந்து செக் பண்ணி ஃபஸ்ட்டு தமிழில் முடிச்சுட்டு தான் போவேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ராங் ப்ராக்டிஸு. சில பேர் சோசியல் சயின்ஸு, சில பேர் சயின்ஸு, சில பேர் கரண்ட் அஃபேர்ஸ்ன்னு சொல்லி தனித்தனி செக்ஷனை தேடி யாரும் எங்கேயுமே போகாதீங்க, ரிலாக்ஸாக இருங்க. ஓகேங்களா? இப்போ ஒரு சாம்பிள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கான ஒரு குரூப் ஃபோர் கொஸ்டின்ஸை நீங்கள் பார்க்குறீங்க. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டினை பார்த்த உடனே இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபஸ்ட்டு படிச்சிடணும். நிறைய பேர் இன்ஸ்ட்ரக்ஷன் படிக்காமல் ஓடிடுவீங்க. பாருங்கள், ஜென்ரலாக ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் என்ன இருக்குன்னு சொல்லி அதுக்கான டைமிங் உங்களுக்கு அலாட் பண்ணுவாங்க. உடனே அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் படித்து வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ ரஃப் ஒர்க் இதே போல் தான் இருக்கும். ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறாங்க, part A Tamil eligibility cum scoring test இது மாதிரி இருக்கும். ஒரு தமிழ் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கீங்க, ஒன் டு ஹண்ட்ரட் வந்து தமிழ் கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஸோ வந்து ஒரு மாடல் கொஷின்ஸை நான் எடுத்து வச்சுருக்கேன், எப்படி ஃபேஸ் பண்ணுறது அப்படின்னு. இப்போ பாருங்கள், இந்த கொஷின் ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு பதட்டமாக இருக்கும், சொட்டிங்காக இருக்கும். ஸோ எந்த கொஸ்டினும் நீங்கள் என்ன பண்ணணுங்க, அட்டன் பண்ணிடாமல் பார்த்துக்கணும். எப்படி அட்டன் பண்ணுறதுங்கிறத சொல்ல போகிறோம். அட்டன் பண்ணாமல் பார்த்துக்கணும். எப்படி அட்டன் பண்ணுறது? உடனே கொஷின் பேப்பர்ஸ் எல்லாம் அப்படியே பட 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 படன்னு திருப்பிட்டு இருப்பாங்க. திருப்பி ஒரு இருக்கக்கூடிய ஐம்பது அறுபது பேஜையும் மூவ் பண்ணக்கூடாது, ரிலாக்ஸாக இருங்க. பார்த்துங்க என்ன செய்யணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு பாருங்கள். நீங்கள் வந்து இது வரைக்கும் நீங்கள் டிகிரி படித்ததை எக்ஸ்பீரியன்ஸை தான் இங்கே பயன்படுத்த போகிறீங்க. நல்லா தெரிஞ்சுக்கங்க, எக்ஸ்பீரியன்ஸை தான் இங்கே பயன்படுத்த போகிறீங்க. எதையும் படித்த கேள்விகள் நேரடியாக வரப்போகிறதே இல்லைங்க. யாரோ ஒரு புக்கிலேருந்தோ யாரோ ஒரு கொஷின் பேப்பர்ஸ்லேருந்தோ நேரடியான கேள்வியெல்லாம் வரப்போகிறது இல்லை. எல்லாமே அறிவு சம்பந்தப்பட்ட கேள்விகள். உங்களுடைய பிரெயினை டெஸ்ட் பண்ணக்கூடிய, உங்கள் பிரெயினை அனலைஸ் பண்ணக்கூடிய கொஸ்டின்ஸை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அந்த கொஸ்டினை எப்படி அட்டன் பண்ணுறதுனா, இது வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணதை, நம்ம இது வரைக்கும் படித்ததை பிரெயினில் செலுத்தி அந்த பிரெயினை வந்து அனலைஸ் பண்ண போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு தான் இப்போ ரீசெண்டாக நடந்த குரூப் ஒன் எக்ஸாம்ஸ் நீங்கள் எழுதி பார்த்துருந்தீங்கன்னு தெரியும், எப்படி கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க, எல்லாம் டஃப்பு டஃப்புன்னு சொல்லுவாங்க. ஸோ பிரெயினை அனலைஸ் பண்ணி பண்ணக்கூடியதான் இந்த வேலை. இப்போ பிரெயினை யூஸ் பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணணுங்க, எந்த கொஸ்டினும் சீக்கிரமாக அட்டன் பண்ண போயிடக்கூடாது. பாருங்கள், ஒரு ஐடியா நான் சொல்கிறது பாருங்கள், இது மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கே ட்ரை பண்ணுங்கள்? EXAM ஹாலில் கிடையாது, வீட்லேயே ஒரு டூ டேஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே ஃபஸ்ட்டு கொஷின் தான் எடுத்துக்கணும், சரிங்களா? ஃபஸ்ட்டு கொஷின் தான் எடுத்துக்கணும். பாருங்கள், ஃபஸ்ட்டு கொஷின் எடுத்து படிச்சுட்டு படித்து பாருங்கள், ஓமை தொடர் உணர்த்தும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக, உள்ளங்கை நெல்லிக்கனி போல அப்படின்னு சொன்ன உடனே பிரெயின் உங்களுக்கான ஒரு ஆன்சர் கொடுக்குது. இம்மிடியட் ஆன்சர்ஸாக நான் இது ஆல்ரெடி நான் வந்து படித்த மாதிரி இருக்குது, இதுக்கான ஆன்சர் ஏன் தான் வரும் போல இருக்குது, நான் ஏ கொடுத்துருவேன். அப்படி ஏன் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய மனசில் ஹண்ட்ரட் பர்சன்ட் இது அக்யூரேட் அப்படிங்கிறது சொல்லணும். உங்களுக்கு எந்த வகையிலையும் டவுட் இருக்கக்கூடாது. ஐயோ இது வந்து நான் டவுட்டாக தான் இது கொடுக்குறேன், எதுக்கும் நான் கெஸ் பண்ணி தான் கொடுக்குறேன் அப்படி சொ அதனால் எப்பயுமே கொஸ்டினை கெஸ் பண்ணி ஆன்சர் கொடுக்காதீங்க, அது ராங் ஆன்சராக போயிடும். ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட்டுங்க, புரியுதுங்களா? ஹண்ட்ரட் பர்சன்ட்னா என்ன மீனிங்கு? இது முழுமை இந்த கொஸ்டின் இதாங்க ஆன்சர், நான் அடித்து சொல்லுவேன் அப்படின்னு சொல்கிறான் பார்த்தீங்களா? அது மாதிரி அது மாதிரி இருக்கக்கூடிய கேள்வியை மட்டும் ஃபஸ்ட்டு கொஷின் வருதான்னு பாருங்கள். வரலையா இந்த கொஸ்டினை விட்டுருங்க, டக்குன்னு விட்டுருங்க, சரிங்களா? அடுத்த செகண்ட் கொஷின் போங்க, செக் பண்ணி பாருங்கள், படித்து பாருங்கள், ஆன்சர் வருதான்னு பாருங்கள், இல்லையா விட்டுருங்க. இதே போல் ஒன் டு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸுங்க, ஒன் டு டூ ஹண்ட்ரட் கொஷின்ஸும் ஃபாஸ்ட்டாக போயிடணும். இப்படி போனீங்கன்னா உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் பேஸ் பண்ணி இப்படி போனீங்கன்னா இது போகிறதுக்கான நேரம் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு நேரம் எடுத்துக்கிறேன், டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆகும் இல்லையா? இந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் எனக்கு தெரிஞ்சு நீங்கள் நீங்கள் வந்து நல்லா படிச்சிருந்தீங்க அப்படின்னா ஐம்பதுலேருந்து நூறு கேள்வி சரியாக நீங்கள் ஆன்சர் கொடுக்கலாங்க, சரியாக ஆன்சர் கொடுக்கலாம். இந்த ஐம்பதுலேருந்து நூறு கேள்வி இருக்குது பார்த்தீங்களா? இது வந்து எந்த ஒரு டவுட் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் அக்யூரேட் ஆன்சர். இந்த இருபது நிமிடத்துக்கு அப்புறம் மொத்தம் எத்தனை நிமிடங்க? டூ ஹவர்ஸ் இல்லையா? எத்தனை நிமிடங்க? ஒன் எயிட்டி மினிட்ஸ் இருக்குது. அதில் டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் போயிருக்குதுங்க, சரிங்களா? இது வந்து நீங்கள் வீட்டில் கூட ஒரு முறை ப்ராக்டிஸ் பண்ணி பாருங்கள். So fifty to hundred questions right ஆகுது டுவெண்ட்டி மினிட்ஸ். நான் ஒரு எக்ஸாம்பிளுக்காக சொல்கிறேன், இதை விட அதிகமாக கூட உங்களுக்கு வரலாம், சரிங்களா? இப்போ இந்த டுவெண்ட்டி மினிட்ஸில் நம்ம என்ன செஞ்சுருக்கோம்? உங்களுடைய பிரெயினை செட்டில் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த ஆஃப்டர் டுவெண்ட்டி மினிட்ஸ் என்ன ஆகும் பார்த்தீங்களா? என்ன ஆகும்? உங்களுடைய உடம்புல இந்த சொட்டிங் ஆனது நின்றுட்டு ரிலாக்ஸ் ஆகி ஒரு லைட்டாக சில்லுன்னு உடம்பு இருக்குங்க. இந்த சில்லுன்னு உடம்பு வரும்பொழுது உங்கள் பிரெயினும் ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிரும். எகெயின் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து போயிடணும். Again one to two hundred போனீங்க இல்லையா, திரும்பவும் ஃபஸ்ட்டு கொஷின்லேருந்து போங்க. எதெல்லாம் அட்டன் பண்ணலையோ, எதெல்லாம் நீங்கள் அட்டன் பண்ணலையோ அந்த கொஷின்ஸை நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிங்க. அந்த கொஷின் நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது பாருங்கள், இது ஃபஸ்ட் லெவலில் முடிச்சிட்டோம். செகண்ட் லெவலில் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, ட்ரை பண்ண ஆரம்பிக்கும் போது அனலைசிஸ் பண்ணணும். ஒவ்வொரு கொஸ்டினையும் அனலைசிஸ் பண்ணணும். எப்படிங்க அதை அனலைஸ் பண்ணுறது? Don't guess. என்ன பண்ணுறதுங்க? எந்த கொஸ்டினையும் நீங்கள் கெஸ் பண்ணக்கூடாது. என்ன பண்ணணுங்க? ப்ரெடிக்ட் பண்ணணும். Predicts. What is mean? What is the difference between guess and predicts? ப்ரிடிக்ட்ஸுங்க. அதாவது கெஸ் பண்ணுறது எந்த ஒரு அறிவை பயன்படுத்தாமல் ஒரு கேள்விக்கான பதிலை சொல்வது தான் கெஸ்.
ப்ரிடிக்ட் அப்படின்னா இங்கே பாருங்கள், ஏ வந்து வேறு ஒரு கொஸ்டினுக்கு ஆன்சர் வரும், பி வந்து வேறு ஒரு கொஸ்டினுக்கு தான் ஆன்சர் வரும், இ கிடையாது. அப்போ சிஓ DO ஏதாவது ஒரு கொஸ்டின் இதில் இருக்கும். இப்போ என்ன பண்ணுறது, எந்த கொஸ்டினை செலக்ட் பண்ணுறதுன்னு ப்ரிடிக்ட் பண்ணுறது தான் சரியான விடைக்கு மாறும். இதை நீங்கள் வந்து EXAM ஹாலில் செய்யக்கூடாது. நீங்களே வீட்டில் இருந்து ஒரு பழைய கொஸ்டின்ஸ் இருக்கு இல்லையா, ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸு, அதே மாதிரி ஆன்சருக்கு தெரியாத கொஸ்டினை நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்படி ட்ரை பண்ணும்பொழுது என்ன நடக்கும், அப்படியே போனீங்கன்னா என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அடுத்த ஒரு ஒன் ஹவர் டைம், ஒன் ஹவருங்க. ஸோ ஒன் ஹவரில் கிட்டத்தட்ட நம்ம வந்து அடுத்த ஒரு ஃபிஃப்டி சம்ஸை வந்து கிராக் பண்ணிடலாம். அப்போ ஒன் ஃபிஃப்டி சம்ஸு கிராக் பண்ணிடலாங்க. ஓகேங்களா? ஸோ ஒன் ஃபிஃப்டி கொஷின்ஸ் வந்து கிராக் பண்ணிடலாம். So one fifty questions crack பண்ணும் பொழுது இன்னமும் ஒரு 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 டுவெண்ட்டி மினிட்ஸ் உங்களுக்கு டைம் இருக்குது அப்படின்னு ஒரு ஃபீல் பண்ணிங்க அப்படின்னா, திரும்பவும் விட்டு போன சம்மை திரும்பவும் வந்து நீங்கள் ஒர்க் அவுட் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணி சில மேக்ஸ்லாம் வந்து ஒர்க் அவுட் பண்ணி சால்வ் பண்ணிங்கன்னா ஒரு பத்து சம்னா கிட்டத்தட்ட one sixty questions one seventy questions நீங்கள் கிராஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சார் நான் படிக்காமலே போகிறேங்க சார், என்னன்னு தெரியல, சும்மா எழுதி பார்க்குறாங்க, நிறைய பேர் தான் போகிறோம், படிக்காமலே போகிறோம் இல்லைங்களா? அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஆனால் இந்த ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் என்ன பண்ணணும், வீட்டில் அட்லீஸ்ட் ஒரு கொஸ்டினாவது எடுத்து நீங்கள் ட்ரை பண்ணணும். சரிங்களா? இதை வந்து செய்யக்கூடிய வேலை சும்மா ஃபாஸ்ட்டாக டக்கு டக்கு டக்குன்னு செஞ்சுட்டு போகணும். இப்போ இது மாதிரி நீங்கள் செய்யும் பொழுது உங்களுடைய பிரெயின் வந்து என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி இந்த கொஸ்டின்ஸ் நான் பார்த்துருக்கனால அப்போதைக்கு தோணாதது அடுத்த ஒரு இருபது நிமிஷத்துக்கு அப்புறம் இதுக்கு இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் உங்களுக்கு தோணும். அதனால் சரியான விடையை நீங்கள் கொடுக்க முடியும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சரிங்களா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் எங்களுக்கு வந்து சென்ட் பண்ணுங்கள். ஸோ யாரெல்லாம் குரூப் ஃபோர் எக்ஸாம்ஸ் எழுதுறீங்களோ அவங்களுக்கெல்லாம் நாங்கள் வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம் அனைவருமே. சரிங்களா? அனைவருக்கும் வந்து வாழ்த்துக்கள் தெரிவிக்கிறோம். இதே மாதிரி சின்ன சின்ன உங்களுடைய ரகசியம் சொல்கிறதுக்கும் ஸ்ட்ராட்டஜி கொடுக்கறதுக்கும் அடுத்த ஒரு அப்டேட்டில் உங்களை வந்து நான் மீட் பண்ணுறேன்.